ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சாச்சு. இப்போ வந்து சுடுதண்ணி காய வச்சு அதில் வந்து கருவாடு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த தடவை வந்து நம்ம வந்து மண் சட்டியில் தான் வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் வந்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்குருவோம். மூ மூணே மூணு பச்சை மிளகா மட்டும்தான் நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுன்றதை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அது பொன்னிறமாக வர்ற வரையும், நிறம் மாறுற வரையும் அதை நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அது நிறம் மாறி வரும்போது நம்ம தக்காளியையும் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா மசிச்சு விட்டு நல்லா சின்ன தக் தக்காளியை வந்து நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துப்பேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கறணும். ஒவ்வொருத்தர் வந்து கொஞ்சம் காரமாக அரைப்போம், இல்லை கொஞ்சம் கம்மியாக அரைப்போம், அதுதான் சொல்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு காரம் ரொம்ப இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால் மூணே மூணு ஸ்பூன் மட்டும் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கணும். வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றிடணும். எனக்கு இந்த மண் சட்டியில் சமைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. சரி, நான் லாஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பாப்பாவுக்கு வந்து ஃபுட் எக்ஸ்போக்காக ட்ரெடிஷ்னலாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மண் சட்டி வாங்கி வச்சுருந்தோம். அதிலே இன்றைக்கி நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து நான் வாங்கும்போதே வந்து நமக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தான் நான் அதை வாங்கினேன். அதை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கருவாட்டு குழம்பு தான் வைக்கிறோம். புளியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டோம் அதை நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவோம். யாருக்கெல்லாம் அந்த மண் சட்டியில் சமைச்சா அந்த இது அந்த டேஸ்ட்டே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அதையும் நம்மளும் டேஸ்ட் பண்ணுவோம். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கெலாம் கொடுக்கும்போது அது சூப்பராக இருக்கும்ல. அதனால் நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அது இன்றைக்கி செஞ்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை அதுக்குள்ளே குழம்புல போட்டு சிம்மில் வச்சாதான் கருவாடு கரையாது. அதுதான் சிம்மில் வச்சு நம்ம ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணும்.
அப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி தூவி நம்ம குழம்ப இறக்கிடலாம். நம்ம வந்து இன்றைக்கி மண் சட்டியில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து கருவாட்டு குழம்பு வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட் வந்து மண் சட்டியில் நம்ம மீன் குழம்பு வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.